Hello friends, welcome to my channel. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து வீட்டு தோட்டத்துக்காக செடி வாங்க வந்திருக்கோங்க. இது வந்து ஒரு புதுமையான ஒரு முயற்சின்னு தான் சொல்லணும். ஏன்னா எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நாமளே வந்து வீட்டிலேயே வந்து செடிகள் வந்து விதைகள் போட்டு நான் எடுத்துப்போம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் செடி, தக்காளி செடி, கத்திரி செடி இது வரைக்கும் வாங்கி வச்சதே இல்லை. நானே வந்து வீட்டில் வந்து விதை போட்டு தான் வச்சுருப்போம். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நான் மிளகாய் செடியும் கத்திரி செடியும் வந்து நாற்று போட்டு வச்சுருக்கேன். தக்காளி செடி வந்து இன்னும் வரலை, இப்போ தான் வந்து கம்மியாக வந்துட்டுருக்கு. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதம் தான் வந்து நமக்கு வந்து செடிகள் வைக்கிறதுக்கான சரியான மாதம்னு சொல்லுவாங்க. பழமொழியே இருக்குது, நம்ம வந்து ஆடிப்பட்டம் தேடி பார்த்து விதைக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி அதுவும் இல்லாத நாங்கள் போன வருஷம் வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் செடி கொடுத்துருந்தாங்க, கத்திரி செடி கொடுத்துருந்தாங்க. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பீக்கங்காய் விதையும் கொடுத்து விட்டுருந்தாங்க. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமாவாசை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நீ செடி போட்டு பாரு, அப்புறம் தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான விளக்கம் எதுவுமே சொல்லலை. அமாவாசை அன்னைக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் செடி போடுங்கன்னு சொல்லி வந்து விதைகள் கொடுத்துருந்தாங்க. அதுக்கான ரீசன் என்னென்னு எனக்கு நிஜமாக தெரியவே இல்லைங்க. உங்களுக்கு யாருக்காவது ரீசன் தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆடி அமாவாசை, அதனால் நம்ம வந்து செடிகள் வச்சுட்டு விதைகளும் போடலான்னு சொல்லிட்டு நான் வந்து பீக்க விதை, புடலை விதை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் கொஞ்சம் ஊற வச்சுருக்கோம். அது ஊற வச்சுட்டு நம்ம வந்து அமாவாசை அன்னைக்கு வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் நேற்றே வந்து ஊற போட்டுட்டேன். இந்த கத்திரி நாற்றுகள்லாம் நம்ம வாங்கிட்டு போயிட்டு நம்ம வீட்டுக்கு தேவையான அளவு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு செடி வந்து பார்த்திங்கன்னா 80 பைசா சொல்லியிருக்காங்க. 80 பைசானா மேக்ஸிமம் நமக்கு வந்து அதுலேயும் ஒரு 20 செடி இருந்தால் போதுமானது. அதுவே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு ரொம்ப தேவை, கம்மியான இடம்தான் இருக்குது. சரி நம்ம வச்சுட்டு மீதி இருந்தால் வேறு யாருக்காவது கொடுத்தர்லான்னு சொல்லிட்டு அதுக்கும் கம்மியாக வாங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனசே வரலை. சரி இவ்வளோ தூரம் வந்துட்டு நம்ம கொஞ்சம் வாங்கிட்டு போகலாமேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாங்கியிருக்கோம். இது வந்து கத்திரி நாற்று பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இங்கே வந்து தக்காளி நாற்று, கத்திரி நாற்று, மிளகாய் நாற்று மூணுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். எனி டைம் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. இங்கே நாங்கள் இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து வாங்குகிறோம்.